அன்புமணியாகிய நான்.
சீமானாகிய நான்.
இந்த மாதிரி ஆளுங்க தான் வந்து வேஷம் கட்டின்னு ஆடுறானுங்க.
செபாஸ்டியன் சீமான்னு சொல்றாங்க.
ம்.
அவரை பார்த்தா அப்பாவியா தெரியுது. உண்மையாக அவர் யார் என்னன்னு தெரியல.
அவங்க அம்மாவே மரியாங்க.
அண்ணமால் யார் இப்போ?
அவங்களுக்கு வந்து முத திருமணம் நடக்குது சர்ச்சில்.
சீமானுடைய அம்மாவுக்கு இரண்டாவது திருமணம் நடந்துச்சு. அவங்களுக்கு பிறந்தவங்க தான் கூட பிறந்தவங்க.
இவருக்கு அவங்களுக்கு பிறக்கல.
டேய், என்னடா புது புது கதையை சொல்கிறீங்க? என்ன தானே கதை இது? ஒண்ணுமே புரியல இந்த கதையை. இது என்ன தான் கதை? உண்மையிலே சீமான் யார்? அவன் என்னவோ ஊருக்கெல்லாம் நான் தான் எல்லாமே செஞ்சேன் செஞ்சேன்னு சொல்லியிருக்கான். இருந்தாலும் எனக்கு ஒன்றுமே புரியலையே. அவன் மலையாளம்னு சொல்லுவான், எப்படி தமிழன் தமிழ் தேசியம்னு சொல்கிறான்? எனக்கு ஒன்றுமே புரியலையே. அவன் ஒருவேளை வந்து எம்ஜிஆர் மலையாளி, அதனால் வந்து பிரபாகரன் வந்து அங்கே இதாக இருந்தாலும் மலையாளிலாம் எல்லாம் தமிழ் தமிழ்நாட்டில் வந்துடலான்னு சொல்கிறானுங்களா? எனக்கு ஒன்றும் புரியல. இவனே தமிழே கிடையாது, இவன் எப்படி வந்து நான்
அவங்களுக்கு பிறந்தவங்க தான் கூட பிறந்தவங்க.
இவருக்கு அவங்களுக்கு பிறக்கல.
தம்பி வந்து கத்தோலிக்க பாதிரியார், தாத்தா வந்து கேரளாவிலிருந்து வந்தவர்.
ஆமா.
சீமானுக்கு ரெண்டு அப்பா.
ஆமா.
நான் மலையாளி, எனக்கு மலையாளம் தெரியாது. இப்ப எப்படி நான் தமிழ் தான் பேசுவேன்.
வேணாம், சீமானை பத்தி.
நான் மலையாளி, எனக்கு தமிழ் தே நான் வந்து இது தமிழ் பசங்க என்ன கதை ஒன்றும் புரியல. நான் மலையாளின்னு கரெக்டாக அந்தாலே சொல்கிறாரு. அந்தாலும் சீமானே சொல்லும் போது அவன் வந்து எப்படி கரெக்டாக புரியலையே. என்ன கதை? அப்படி எதுக்காக வந்து ஃப்ராடு பண்ணிகிட்டு இருக்கானுங்க? ஒன்றும் புரியல. இது என்ன தான் கதைனே, என்ன என்ன கதை சொல்கிறானுங்க ஒன்றும் புரியலையே. பேசாமல் கேரளாவில் போய் நீ அரசியல் நடத்தம்பா, இல்லைன்னா ஸ்ரீலங்காவுக்கு போயேன்ப்பா. இப்போ தான் வந்து நல்லா இருக்குது ஸ்ரீலங்கா. ஸ்ரீலங்காவில் போய் நீ நாட்டை மீட்டு கொடுத்துட்டு வந்துடான் பேசாமல். ஆ, ஒன்றும் புரியல. நீ நீ செய்கிறதும் புரியல, என்னன்னு தெரியல.